வணக்கம், வாழ்க வளமுடன். நான் டாக்டர் பத்மா அரசு. இன்றைய பதிவு வந்து திரும்பவும் வந்துட்டு நம்மளை பொது இடங்களெல்லாம் மாஸ்க் போட சொல்கிறாங்க. திரும்பவும் வந்துட்டு நிறைய ஃபீவர், எங்கே பார்த்தாலும் கோல்டு அது மாதிரி வந்துட்டு இருக்கு. ஸோ இதற்குண்டான பதிவு தான் இந்த Sai Acupuncture Centre பொறுத்த வரைக்கும் உணவே மருந்துன்ற மாதிரி தான் நிறைய வீடியோஸ் நான் போட்டுட்ருக்கேன். ஸோ நம்ம எடுக்கிற உணவே மருந்தாக இருக்கும்போது நம்ம பயப்பட வேண்டாம் எதுக்குமே. ஸோ இப்போ வந்து மருந்தே உணவாக மாறினால்தான் இப்போ எல்லா உடல் உபாதைகளும் வந்துட்டு இருக்கு. நம்ம எடுக்கிற உணவில் வந்துட்டு எதெல்லாம் வந்துட்டு மரு ம மருத்துவ ரீதியான உணவு, எந்த மாதிரி உணவு நமக்கு உடம்புக்கு நல்லதுன்றதை நம்ம இப்போ பார்க்கறது இல்லை. அதில் ரொம்ப அவேர்னஸ் கம்மியாக இருக்குது. எதெல்லாம் ரொம்ப நாக்குக்கு சுவையாக இருக்கும், டேஸ்டியான ஃபுட்டு எதில் இருக்குன்னு நம்ம தேடுற மொழியை அந்த டேஸ்ட்டை வந்துட்டு காம்ப்ரமைஸ் பண்ணுறதே கிடையாது. ஸோ அந்த டேஸ்ட்டான உணவுகளை தேடி தேடி போய் சாப்பிட்டு நிறைய வந்துட்டு நம்ம உடல் ஆரோக்கியத்தை இழந்துட்டு வரோம். ஸோ அதற்குண்டான ஒரு பதிவு தான் இது. நம்ம அன்றாடம் பயன்படுத்துகிற மஞ்சளை பற்றி தான் இப்போ பேசணும். மஞ்சள் வந்துட்டு நம்ம சாம்பார், ரசம், குழம்பு எல்லாத்துலேயுமே போட்டுட்ருக்கோம். ஸோ அந்த மஞ்சள் வந்துட்டு தரமானதா, அது வந்துட்டு அந்தளவுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து அந்த மஞ்சள் வந்து நமக்கு மருத்துவ குணம் கொடுக்குதா இல்லையான்றதை பற்றின பேச்சு தான் இது. ஸோ மஞ்சள் வந்துட்டு நம்ம ப்ராப்பராக எடுத்தோம்னாலே நமக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்திக்கு உண்டான, அதை விட வேறு எதுவும் நோய் எதிர்ப்பு சக்தி கொடுக்குற ஒரு விஷயம் எதுவும் இல்லை. மஞ்சள், மிளகு இது மாதிரி ப நிறைய விஷயங்களை பார்த்தோம்னா மஞ்சள் வந்து முக்கிய பங்கு. ஸோ அந்த மஞ்சள் வந்துட்டு சரியானதா இல்லையான்றது தான் இன்றைக்கி பதிவு. ஸோ இங்கே வந்துட்டு நாங்கள் அந்த மஞ்சள் வந்துட்டு நீங்கள் கரெக்டாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அதுவே நோய் எதிர்ப்பு நோய் எதிர்ப்பு சக்தி. ஸோ அது இல்லாத பட்சத்தில் தான் வந்துட்டு நமக்கு சின்னதாக ஒரு ரெண்டு பேருக்கு ஏதோ கோல்டு அப்படின்னு நம்ம அவங்களும் ட்ராவல் பண்ணால் உடனே நமக்கு உடனே கோல்டு வந்துடும், உடனே தும்மல் ஆரம்பிச்சிடும். ஸோ அதுக்கு என்ன பண்ண, உடனே மாத்திரை மருந்து தேடி அது ஏன் நம்மளுடைய உடம்பு இந்த அளவுக்கு வந்துட்டு இம்யூனிட்டி கம்மியாக இருக்குன்றதை பற்றி நம்ம யோசித்து அதுக்குண்டான உணவை நம்ம அதிகப்படுத்தணும். ஸோ வந்துருச்சே வந்துட்டு பிறகு ஒரு பயந்து இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தி இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இங்கே வந்துட்டு Sai Acupuncture Centre குர்குமின் நயன் மஞ்சள் வந்து நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். இந்த மஞ்சள் வந்து எப்படின்னா நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணுற சாம்பார், ரசம், மோர் குழம்பு எல்லாத்துலேயும் போட்டுக்கலாம். இல்லை இது வந்துட்டு நாங்கள் வந்துட்டு இதை எல் அந்த மாதிரி சமையலுக்கு யூஸ் பண்ணாமல் கரெக்டாக இது மருந்தாகவே எடுக்கணுன்னா ஒரு ஒரே ஒரு ரெண்டு சிட்டிக்கை வந்துட்டு ஒரு ஸ்பூன் தேனில் வந்துட்டு குழச்சி காலையில் நீங்கள் அதை சாப்பிட்டுட்டு சூடாக கொஞ்சம் வெந்நீர் குடிக்கலாம். இல்லையா நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி காலையில் இதெல்லாம் டைம் இல்லை, எழுந்ததுமே டீ காஃபி குடித்தா தான் எங்களுக்கு அந்த டே ஓடும்னு சொல்கிறவங்க வந்துட்டு நைட்டில் நீங்கள் படுக்கிறதுக்கு முன்னாடி சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் கேப்புக்கு அப்புறம் தான் தூங்குறீங்கன்னும் போது இதை வந்துட்டு சும்மா ஒரு ரெண்டு பிஞ்ச் போடும் ஒரு டம்ளர் தண்ணிக்கு, தண்ணி நல்லா கொதிக்கும் போது இதை போட்டுடுங்க. போட்டு கலந்துட்டு அதை ஒரு டம்ளர் வந்து நைட் படுக்கும்போது குடிச்சிட்டு படுக்கலாம். ஸோ இது நீங்கள் எடுக்கும்போது ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ் தொடர்ந்து எடுங்க. எடுக்கும்போது உங்களுக்கு நல்லா வந்து ரிசல்ட் தெரியும். இந்த மஞ்சள் வந்து நீங்கள் மற்ற மஞ்சளோட நீங்கள் வந்துட்டு இது பண்ணி பார்க்கலாம், டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். எப்படின்னா கொஞ்சம் போல் ஸ்மெல் பண்ணி பாருங்கள். மற்ற மஞ்சளுக்கு இதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் தெரியும். நீங்கள் இப்போ ஒரு பொட்டேட்டோ வேக வைக்கிறீங்கன்னும் போது ஒரு பிஞ்ச் போடல, அது ரெட் கலர் ஆகும். ஏன்னா மஞ்சள்லேருந்து தான் குங்குமம் எடுக்கிறோம். ஸோ அதோட தன்மை வந்து ரெட் கலராக மாறணும். நம்ம இன்றைக்கி போடுற மஞ்சள்லாம் மஞ்சள் கலராகவே அப்படியே தான் இருக்கும். ஸோ அதை நீங்கள் டெஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மஞ்சள் எடுத்துக்கோங்க. இனி வர காலங்களில் வர நிறைய இனி மழை டைம் வரும், இனி நிறைய வந்துட்டு வைரஸ் அது இதுன்னு வரும்போது நம்ம வந்து அதுக்கு எதிர்க்கிற மாதிரி ஒரு தைரியமான ஒரு மனநிலையும் இருக்கணும், உடல் நிலையிலையும் ஆரோக்கிய நிலையிலையும் இருக்கிறதுக்கு உண்டான ஒரு அருமையான விஷயமா இதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த மஞ்சள் வேணுன்றவங்க வந்து ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க. நிறைய கொரியர் அனுப்பிட்டுருக்கோம், நிறைய பேர் இங்கேயும் வந்து வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க. ஸோ இதெல்லாம் எடுத்துக்கிட்டு ஆரோக்கியமாக இருங்க, ஆனந்தமாக இருங்க. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.